முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் Madurai Srimurugan travel agency.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் நிவேதா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கிருஷ்ணாராவ், அம்மா தேவி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எங்களுக்கு இரண்டு மகள்கள்.
சரி.
பெரிய மகள் வந்து எம்இ முடிச்சு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க.
ஓகே.
அவங்க மேரீடு.
சரி.
ஒரு ரெண்டு கிராண்ட் சைல்டு இருக்காங்க.
சரி.
இப்போ ரெண்டாவது ம மகளுக்கு தான் வரன் தேடி வந்திருக்கோம்.
ஓகே.
அந்த அம்மா அப்பா M D S master of dental surgeon படிச்சிருக்காங்க.
சரி.
அவங்க வந்து இப்போ ஒரு ப்ரைவேட் நர்சிங் ஹோமில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே.
நல்ல ஸ்கில்டு ஒர்க் நல்லா பண்ணுவாங்க.
சரி.
ரிசர்ச் அனலிஸ்டாக இருக்காங்க.
சரி.
நல்ல ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பாங்க.
ஓகே.
அவங்க நாயுடு கம்யூனிட்டி சேர்ந்தவங்க.
சரி.
நாயுடுல எனி சப்காஸ்ட் எது இருந்தாலும் பரவாயில்ல.
Very good.
ஒரு நல்ல வரனாக பார்த்து ஐயா பார்த்து எங்களுக்கு உதவி செய்யணும்.
கட்டாயமாக. மருமகன் எப்படி வேணும்?
மருமகன் வந்து பொண்ணை நல்லா பார்த்துக்கிட்டாவே போதும்.
Very good. நல்ல மகனாகவும் இருப்பார், நல்ல மருமகனாகவும் இருப்பார். இது மாதிரி ஒரு நல்ல பையன் உங்கள் வீட்டுக்கு உடனடியாக வந்து அமையணும்னு kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
கே நிவேதா, வயது இருபத்தி எட்டு, எம்டிஎஸ் முடித்தவர், டாக்டராக சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் டாக்டர் மணமகனை எதிர்பார்க்கிறார். நிவேதா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero two four three double zero. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஸ்ரீதரன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி மூணு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine four one zero seven five. B Com மேலும் M B A பண்ணிட்டு சென்னையில் சீனியர் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. ஸ்ரீதரன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். kalyanamalai நிகழ்ச்சியில் சௌமியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine two three two three one. M S C biotechnology முடிச்சிருக்கிறாங்க. சென்னையில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராகணும்னு விரும்புகிறாங்க. சௌமியா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாணமாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஆறு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு eight double six eight zero nine six nine seven three.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோவை ராம்நகர் ஸ்ரீ ஐயப்பா பூஜா சங்கத்தில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். மாலை நான்கு மணிக்கு வரும் புத்தாண்டில் திருமண யோகம் எந்தெந்த ராசிகளுக்கு பிரகாசமாக இருக்கிறது, மற்ற ராசிகளுக்கான பிரார்த்தனைகள் பரிகாரங்கள் என்னென்ன வழிகாட்ட வருகிறார் ஜோதிட குரு சிவஸ்ரீ மணிகண்ட சிவம். டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரை வெஸ்டர்ன் பார்க் ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட். வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் மாளவிகா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கிருஷ்ணபிரசாத், அம்மா கஜலக்ஷ்மி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க. ஒன் is elder Malvika, நான் அவங்களுக்காக பார்த்துட்டு இருக்கேன்.
சரி சரி,
Second one is Monisha.
Okay
பெரியவ வந்து பிகாம் பண்ணிவிட்டு she is doing her own business. She started her own entrepreneur.
Okay,
We are from Pune, but I have born and brought up in Bangalore. Now at present we have our own house in Pune. அங்கே செட்டில் ஆகிருக்கோம்.
சரி
இப்போ பெரிய பொண்ணுக்காக நாங்கள் நல்ல வரன்னு, well settled with good masters degree, நல்ல handsome good looking boy sir. Vishwakarma goldsmith Tamil Achari.
சரி,
Any subcaste no problem, and Mudaliars we prefer also sir.
Okay.
Okay.
சொல்லுங்கம்மா, மருமகன் எப்படி வேணும்?
மருமகன் மகனாக இருக்கணும்.
சரி,
As we lost our son, we want uh, the coming groom should be like our son.
okay, Excellent,
So uh, no uh, big expectation.
Okay
He should be a compatible person for my daughter. He should understand her.
okay.
That is the only uh, requirement for.
மிகச்சிறந்த கணவன் அந்த பெண்ணுக்கும், உங்கள் குடும்பத்தில் வந்து ரொம்ப வெரி அகாமடேட்டிவாக இருக்கக்கூடிய என்ன நல்ல பையன் மாப்பிள்ளையா உங்களுக்கு வரணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேம்மா. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
மாளவிகா கே பிரசாத், வயது முப்பத்தி இரண்டு, பிகாம் முடித்தவர். பூனேயில் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி நடத்துபவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனை எதிர்பார்க்கிறார். மாளவிகா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine zero eight nine double zero. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Experience the essence of regal splendor, Maharani Collection from N A C Jewelers.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சொக்கலிங்கம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero two four two double six. B Tech பண்ணிட்டு சென்னையில் சீனியர் சர்வீஸ் டெலிவரி ஸ்பெஷலிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. சொக்கலிங்கம் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். kalyanamalai நிகழ்ச்சியில் ஐஸ்வர்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine zero eight four eight three. B Tech பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. ஐஸ்வர்யா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோவை ராம்நகர் ஸ்ரீ ஐயப்பா பூஜா சங்கத்தில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். மாலை நான்கு மணிக்கு வரும் புத்தாண்டில் திருமண யோகம் எந்தெந்த ராசிகளுக்கு பிரகாசமாக இருக்கிறது, மற்ற ராசிகளுக்கான பிரார்த்தனைகள் பரிகாரங்கள் என்னென்ன வழிகாட்ட வருகிறார் ஜோதிட குரு சிவஸ்ரீ மணிகண்ட சிவம். டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரை வெஸ்டர்ன் பார்க் ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Doctor Agarwal's ஐ ஹாஸ்பிட்டலில் இன்றைய அப்பாயின்மெண்ட் புக் செய்யுங்கள்.
சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.